இன்று நாம் விஞ்ஞான உலகில் வாழுகின்றோம் என்பதை மறந்துடலாகாது. இன்று மனிதனை ஒத்த சாதாரண ஒரு மனிதன் நாம் இன்னைக்கு ஒரு ரூபமாக இருக்கிறான் என்றால் என் ரூபத்தை போன்ற அடுத்த மனிதன் ரூபத்தை சேர்க்க சில கருத்தன்மைகளை கொண்டாடுகின்றன. சில குடும்பங்களில் பார்ப்பார்கள், தன் தந்தை மீதோ அதிகமாக பாசம் கொண்டிருந்தால் அந்த தந்தையின் உணர்வுகள் அதிகமாக நுரப்பும் போது அந்த கருவிலி வளரும் குழந்தை அது என்ன செய்கின்றது? அந்த தந்தை போலவே ரூபம் வருகின்றது. தாயின் தன்மை அதிகமாக நேர்ந்தால் தாயின் உணர்ச்சிக்கு அந்த ரூபங்களை மாற்றுகின்றது. எது மாற்றுகின்றது? இதே உயிர்தான் நுகர்ந்த பின் இந்த இரத்தங்களில் கலக்கப்பட்டு இரத்தத்தின் வழி கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது கிடைக்கப்பட்டு இந்த ரூபங்களை மாற்றும் நிகழ்ச்சிகள் நடக்கின்றது. ஏனென்றால் இதை விஞ்ஞானி உலகில் இதை கண்டுகொள்கின்றான். ஆனால் மனிதனான ஆறாவது அறிவு கொண்டவன் அதை காணுகின்றான். ஆனால் அதன் அறிய வேண்டும் என்ற உணர்வுண்டு வாழ்க்கையில் தீமை நன்மை என்று அகற்றி தான் கற்றுக்கொள்ளும் கல்வியினால் அவன் அறிந்து கொள்கின்றான். ஆனால் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் இப்ப என்ன செய்கின்றோம்? இந்த உடலை வளர்த்து கொள்ள இந்த தெய்வத்திற்கு பழங்களை வைப்போம், கனிகளை வைப்போம், அபிஷேகங்களை வைப்போம் என்று தன் கோரிக்கை வைத்துதான் இன்றைக்கு பூஜிக்கின்றோம். ஆக இந்த கோரிக்கை வைக்கும்போது என்ன செய்கின்றோம்? தன்னுடைய கஷ்டங்களெல்லாம் சொல்லி இந்த படங்களெல்லாம் வைத்து நாம் கஷ்டங்களை சொல்லி நாம் நுகரப்படும் போது என்ன ஆகின்றது? நல்ல பாதாமியை வைத்து நல்ல பொருள்களை வைத்து அதில் சிறிது விஷத்தை கலத்து இந்த பதார்த்தத்தை செய்தால் என்ன ஆகும்? சாப்பிடுவோர்களையும் மயங்கச் செய்யும். ஆனால் இந்த ஆலயங்களில் இந்த தெய்வம் நல்லதை செய்தது என்று நாம் எண்ணி இந்த கனி போன்ற சுவையான சொல்லும் செயலும் இந்த பாலை போல மனமும் பகிர்ந்து வாழும் அந்த சக்தியும் பாலை எதை போட்டாலும் இணைந்து அதன் சுவையாகவே மாறும். ஆகவே பாலை போல பகிர்ந்து வாழும் தன்மையும் கனி போன்று சுவையான சொல்லும் செயலும் பெற வேண்டும். இந்த ஆலயம் வருவரெல்லாம் பெற வேண்டும் என்றால் பிறர் மேல் இருக்கும் வெறுப்புகளை நாம் மாற்றி அவர்கள் மகிழ வேண்டும் என்ற உணர்வை இங்கே சேர்த்து இந்த உணர்ச்சியின் தன்மை உடலிலே சேர்த்தால் பகைமை உணர்வுகள் மாறுகின்றது. நமது ஞானிகள் இயற்கையின் செயலாக்கங்கள் ஒருவன் தவறு செய்கிறான் என்று தவறு செய்கின்றான் நமக்கல்ல, பிறருக்கு தவறு செய்கிறான் என்ற உணர்வை நுகரப்படும் போது அந்த தவறின் உணர்ச்சி நமக்குள் வந்து நமக்குள் தவறு செய்கிறான் என்று உணரச் செய்தாலும் அவன் தவறின் உணர்ச்சிகளை ஊட்டும் உணர்வுகள் நாம் இரத்தத்தில் கலந்து நம் உடல் உள்ள நல்ல அணுக்களுக்கும் அந்த உணர்ச்சிகளை ஊட்டி தவறை செய்யும் உணர்ச்சிகளை நம்ம ஊட்டும் நிலையாக நம் அணுக்களை மாற்றி விடுகின்றது. இப்போ நாம் என்ன செய்யணும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. விஞ்ஞான உலகத்தில் வாழுகின்றோம். நாம் எப்படி வாழ வேண்டும்?
இன்று சித்திரை நமக்குள் ஒருவன் நாம் பார்க்கப்படும் போது பிறருடைய தீமையின் உணர்வுகள் நமக்குள் வந்தால் அதை நாம் எப்படி மாற்ற வேண்டும்? இந்த திரையை நீக்க வேண்டும். சொல்றது கருத்தாச்சுங்களா? அந்த திரையை நீக்கி அப்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு முன் ஆன்மாவை அத்த வேதனை உணர்பட்டால் இந்த ஆன்மாவை துடைத்து பழக வேண்டும். நாம் பார்க்கும் கண்ணாடிகள் அழுக்கப்பட்டால் அது துடைத்த பின் நம் முகம் தெரிகின்றது. ஆகவே அழுக்கப்பட போகும்போது நம்முடைய மனது பிறருடைய மனதை அறிய முடியாதபடி நம்மை அறியாமலேயே வேதனைப்படும் போது ஆக என்ன செய்வது என்று அறியாதபடி இந்த வேதனையின் உணர்ச்சியை தூண்டி நாம் தீமையை துடைப்பதற்கு மாறாக அந்த கண்ணாடியை உடைக்கும் தன்மை வந்து விடுகின்றது. கண்ணாடி உடைத்து விட்டால் என்ன செய்யும்? நாம் பார்க்க முடியுமா? இதை போன்ற நிகழ்ச்சிகள் நமது வாழ்க்கையில் சதா நடந்து கொண்டே இருக்கின்றது. இதைதான் இன்று சித்திரை, இன்று இந்த வருடம் பிறந்த பின் சித்திரா பௌர்ணமி. ஆகவே நாம் முழுமையான நிலாவானது அதில் பார்த்தோம் என்றால் சிறு கோடு போல தெரிகின்றது. அது தனக்குள் வளர்த்து வளர்த்து அது கொஞ்சம் கொஞ்சமாக பூர்ண நிலா பெறுகின்றது. ஏனென்றால் இந்த சித்திர மாதம் முழுமை என்ற நிலைகள் நாம் அறிவதற்குத்தான் சித்ரா பௌர்ணமி என்று நாம் எல்லோரும் நாம் கூடியுள்ளோம். ஆகவே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த அந்த உணர்வுகள் சிறுக சிறுக வெளிச்சமாகி பூர்ண நிலாவாக இருக்கின்றது. நாம் உயிரணு தோன்றி ஒவ்வொரு உடலும் நாம் பெறப்படும் போது எதன் உணர்வை தெரிந்ததோ அதன் அறிவு கொண்டு அந்த உடலை பாதுகாக்கும் தன்மை வருகின்றன. இப்படி தான் நுகர்ந்த உணர்வுக்கொப்ப பலவிதமான உணர்வுகள் இது கெட்டது கெட்டது நல்லது என்று தெரிந்து அந்த உணர்வுக்கொப்ப அந்த உடல் அமைப்பு ஆகி இப்படி பலவிதமான நிலைகள் உருமாறி இன்று நாம் முழுமையான மனிதனாக இருக்கின்றோம். ஆக எதனையும் தெரிந்து கொள்ளும் அறிவாக இருக்கின்றது. இதை நாம் தெரிந்து கொள்கிறோம். இன்று நாம் தெரிந்து கொண்டாலும் இன்று பூர்ண நிலாவாக இருப்பினும் என்ன செய்கின்றது? இப்போ இதனுடைய இடைமறித்து சூரியனுடைய கதிர்கள் உறாதபடி அதை மறைத்து கொண்டால் நமது அந்த சந்திரனை கொஞ்சம் கொஞ்சமாக மறைத்து விடுகின்றது. அது சூரியன் ஒளிக்கற்றை எடுக்காதபடி கொஞ்சம் ஒரு பக்கம் இருண்டு வருகின்றது. மீண்டும் பல நிலைகள் வரப்போகும்போது இருண்டு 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 முழு நிலாவாக இருப்பினும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கடைசியில் ஒரு துளி அளவே தெரியும் தன்மை வருகின்றது. இப்போ எது மறைக்கின்றது? இது மற்றொரு கோள்களின் தன்மை மறைக்கின்றது. இப்ப மனிதனான பின் தெளிவான நிலைகள் இருக்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். நான் தொழிலின் நிலைகளை நான் செயல்படுத்துகிறேன் என்று வைத்துக் கொள்வோம். அப்ப சீராக நடக்கவில்லை என்றால் முதல் தொழிலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற உணர்வை எடுத்துக்கொண்டேன்.
ஆனால் எடுத்துக்கொண்ட உணர்வில் நாம் நடந்து கொண்டாலும் எனது வாழ்க்கையில் சிறிது இடையூறுகள் வரப்படும் போது நஷ்டமாகின்றது. ஆக சிந்திக்கும் தன்மை இழக்கிவிட்டு எனக்கு இப்படி ஆகிவிட்டது என்று மனத்தை நோகின்றோம். அந்த மனம் நோகப்பட போகும்போது இந்த வேதனையில் இருக்கும்போது ஒருத்தர் கடன் கொடுக்கிறோம். அவர் மேலே நாம் அன்பாக இருந்து கடன் கொடுத்து அவரால் நாம் வாழ வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆனால் இது தடைப்படுத்தால் என்ன செய்கின்றோம்? அவன் கொடுக்கலை என்றால் கோபப்படுகின்றோம். அவனுக்குள்ள அன்பையும் கடந்து நம்முடைய ஒத்துழைக்கும் நிலை கொண்டு அவரை பார்க்கும்போது நம்ம மனம் இருந்து விடுகின்றது. நாம் தவறு செய்யவில்லை. ஒரு உணர்வு நமக்குள் கிடைக்கவில்லை என்றால் வாங்கிய இடத்தில் நாம் சீராக கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அது ஆசை நிறைவேறவில்லை என்றால் வேதனைப்படுகின்றோம். அந்த வேதனை என்ற விஷயத்தை உட்கொண்டால் சிந்திக்கும் தன்மை இழக்கப்படுகின்றோம். சிந்திக்கும் தன்மை இருந்தால் அறிந்திட வேகத்தில் வேகமான துடிப்பு வருகின்றது, கோபம் வருகின்றது. இப்படி நம் உடலிலே நல்ல உணர்வுகள் அனைத்தும் நாளடைவில் சிறுக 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 இருண்டு விடுகின்றது. ஆக இருண்டு விட்டால் என்ன செய்கின்றது? நம் உடலின் சிறுக சிறுக நல்ல அறிவின் தன்மை மங்க உடல் குறுகுகின்றது. ஆக அந்த குறுகிய உணர்வுக்கு ஒப்ப நாம் சொல்லும் வருகின்றது. கடைசி முடிவில் என்ன செய்கின்றோம்? வேதனை தாங்காது எப்படா இந்த உடலை விட்டு நாம் போவோம் என்ற இந்த உணர்வு வருகின்றது. இந்த உடலை விட்டு சென்ற பின் எதை எங்கே போய் அடங்குகின்றது? இந்த வேதனை என்ற முழுமையாக அடைந்தால் இந்த வேதனை உணர்ச்சியுடன் இந்த உயிர் சென்ற பின் பாம்பு இருக்கின்றதே அதன் ஈர்ப்புக்குள் செல்லும். பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்றால் என்ன செய்யும்? அது விஷத்தை உணவாக உட்கொண்டு ரசித்து வாழும் தன்மை பெற்றது. மனிதன் நஞ்சை பிளந்து நல்ல உணர்வை தெளிந்து நடப்பவர். ஆக நஞ்சின் தன்மை வரப்படும் போது நல்ல உணர்வின் தன்மை இழந்திருப்பவர்கள். ஆக இழக்கப்படும் போது உடல் குறுகின்றது, உணர்வின் தன்மை குறுகுகின்றது. உடலை விட்டு சென்ற பின் எங்கே செல்லும்? இந்த பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்று இந்த உணர்வின் தன்மை பாம்பின் ரூபமான பின் தன் உடலில் உள்ள விஷயத்தை மற்ற உடலில் பாய்ச்சி அதன் பலவீனத்தை குறைத்து அதை கரைத்து ரசித்து உணவாக உட்கொள்ளும் உடலாக மாற்றும். இப்போ மனிதர்கள் நாம் இவ்வளவு கோடி சரீரங்களை கடந்து வந்த பின் விஷயத்தின் தன்மை ஆனால் என்ன நடக்கின்றது? இந்த உருவையும் மாற்றி விடுகின்றது. நமது உணர்வு கொப்ப அந்த உணர்ச்சியின் தன்மை அந்த உடலாக மாற்றுகின்றது. அப்ப நாம் என்ன செய்யணும்? நல்ல யோசனை பண்ணி பாருங்க. நாம் எத்தனை கோடி சரீரங்களுக்கு ஒன்றுக்கொன்று இரையாகி எத்தனை துன்பங்களை அனுபவித்து அதன் உடலுக்குள் சென்று இன்று நாம் என்ன செய்கிறோம்? நாம் வீட்டில் இருக்கிறோம். எறும்பு என்ன செய்யுது? அதனுடைய இறைக்கு போகுது. இடையில கொஞ்சோண்டு கையை போயிட்டா என்ன செய்யுது? நம்மளை கடிக்குது. ஏன்னா அதுக்கு நாம் தடையாக இருக்கணும், நம்மளை அது கடிக்க வருவதில்லை. ஆனால் கொஞ்சோண்டு எடைப்பட்டு கொஞ்சோண்டு பட்டோம்னா உடனே நம்மளை கடிச்சு கையை தூக்க சொல்லுது.
ஏன்னா இன்னைக்கு போட்டு எறும்பு கையில் வச்சு பாருங்க, பாதையில போகும்போது இன்னும் உனக்கு இடம் ஆயிடுச்சுன்னு நலுக்குன்னு முதல்ல கடிக்க எடுத்துக்கணும், அப்புறம் அது பாதை ஒழுங்கா போகும். ஏன்னா அதன் அறிவுக்கு தக்கவாறு அதன் பாதையை அமைக்கின்றது. ஆனா அந்த எறும்பு கடிச்ச உடனே நம்மளுக்கு கோபம் வரும். உடனே என்ன செய்யும், கடிச்சு விட்டது வந்து நசுக்கிறோம். அந்த நசுக்கணும்னு அந்த உயிர் என்ன செய்யுது, கடிக்கும் வேகத்தோடய அந்த உயிர் நமக்குள்ள வந்துடும். நாம் எத்தனை கோடி சரீரங்களை கடந்து இன்று நாம் மனிதனாக பிறந்தோமோ, இந்த மனித உடலுக்குள் அந்த உயிர் நாம் அடித்தவுடனே இந்த நிலையில் நமக்குள் வந்து விடுது. நாம் மனிதனாக உணர்வுகளை அது கவர்ந்து முட்டையாகிவிடுகிறது. அந்த கருத்தன்மை அடைந்த பின் அதை காலப்பருவம் கருப்பைக்கு வரப்போகும்போது இந்த மனிதனின் உணர்வை கவர்ந்து மனிதனாக உறுப்பாகவும் உடலாக அமைகின்றது. நேற்று எறும்பா இருந்தது, மனிதனை கடித்த உடனே எறும்பு என்ன செய்து மனிதனாக பிறக்க செய்து இந்த உயிர். ஏன்னா அந்த உயிரின் காந்தப்புலன் எதை கவர்கின்றதோ அந்த உணர்ச்சிக்கொப்ப அந்த உடலின் அமைப்பு இதே உயிர் தான் செய்கின்றது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நாம் மனிதனாக இருக்கக்கூடிய இருந்து சிந்தித்து செயல்படணும். ஏனென்றால் அந்த சித்தரை பிறந்த நாளை காட்டுகின்றது. உயிரினும் இந்த உடலை பெற்ற நாள் சிவன் ராத்திரி, நாம் உடல் பெற்ற நாள் என்று நினைவுபடுத்தி சொல்றாங்க. அந்த உணர்ச்சிகள் தான் வளர்ச்சி அடைந்து உடல் பெற்ற பின் இந்த உடலை வளர்க்க தன் மனத்தை நுகர்ந்து உயிரிப்பட்ட பின் எந்த சுவையின் தன்மையை நுகர்ந்தது சீதா ராமா. அந்த உணர்ச்சியின் எண்ணங்கள், அந்த சுவை இந்த உடலுக்கும் அந்த உணர்ச்சிகள் எண்ணங்கள் கொண்டு செயல்படும் தன்மைகள். ஆகவே தாவர இனத்தை சேர்த்து இந்த சத்தின் தன்மை இங்கே உருவானாலும் உருவான பின் இந்த உணர்ச்சியின் எண்ணங்கள் வருந்தது. அதான் ராமன் பிறந்த நாள். என்னைக்கு ராமன் பிறந்த நாள் என்ன செய்கிறோம்? இது தன் உணர்வின் தன்மை ஆன பின் அது மீண்டும் சுவையாகும்போது எண்ணங்களாகி இந்த உணர்ச்சிகளாகி தன் வாழ்க்கையை நடத்தக்கூடிய நிலை அந்த தாவர இனத்தை சாப்பிட வேண்டும் என்று இந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு இந்த மனத்தால் அறிந்து நுகர்ந்து செல்லக்கூடிய தன்மை வருகின்றது. அதான் ராமன் பிறந்த நாள். இந்த உணர்ச்சியின் தாவர எண்ணங்கள் எண்ணங்களால் உருவாக்கப்படும் தன்மை வருகின்றது. புழுவுக்கு எண்ணம் இல்லைன்னா நகருமா? நல்ல யோசனை பண்ணிட்டோம். அதனால்தான் ராமன் பிறந்த நாள். ஆகவே இந்த கோள்களில் 9 உணர்வுகளும் சிறுக சிறுக கலந்து எந்த கோளின் தன்மை அதிகமாகுதோ அதன் உணர்வுக்கொப்பதான் அந்த செடியின் தன்மை இருக்கும். அந்த 9 கோளின் முன்னணியில் எது இருக்கின்றதோ அந்த உணர்ச்சியின் தன்மை தான் வரும். அதை நுகர்ந்த பின் அந்த சுவையின் உணர்ச்சிக்கொப்பதான் அந்த எண்ணங்கள் வரும். ஏன்னா நமது சாஸ்திரங்கள் இவ்வளவு தெளிவாக கொடுத்துருக்கோம். நாம் யாராவது படித்தவர்கள் தெளிந்து இதை மக்களுக்கு போதிக்கின்றனர் என்றால் இல்லை. நீ சாமியாரை போய் பார்ப்பதும் ஜோசியம் பார்ப்பதும் நல்ல நேரம் வந்ததா கெட்ட நேரம் வந்ததா இதுல என்ற நிலையில்தான் கெட்ட நேரம் வருது செய்யாதே விட்டுறாங்க.
இதில் கல்யாணம் பண்றது ரெண்டு பேரும் ராசி பொருத்தம் இருக்குதான்னு பார்க்கறது. ராசி பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் முடிக்கும். கல்யாணம் முடிச்ச போது சண்டை வந்தது. எத்தனை விதமான விதங்கள் வருது. கல்யாணம் முடிச்ச மறுநாளே சண்டை வருது. எல்லாம் ஜோசியம் பார்த்து தான் செய்கிறாங்க. அவங்க ஏன் பிரிகிறாங்க? நல்ல நேரம் வருதா ஜோசியங்களை பார்க்குறாங்க. இப்படித்தான் நம் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கின்றோமே தவிர நல்ல நேரத்தை உருவாக்க தெரிந்து கொண்டான். மனிதன் என்ன செய்யறான்? ஒரு விஷச்செடி என்ற நிலை இருந்தாலும் அதில் விஷத்தின் உணர்வுகளை கவர்ந்து மற்ற தாவர இனங்களை சேர்த்து சுவைமிக்க உணர்வின் சக்தியை உருவாக்குகின்றான். அந்த விஷயத்தின் உணர்ச்சிகள் அதிகமானால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு விரிவடையும் தன்மை கொண்டு அதனுடைய பலன்கள் நல்லா இருக்கும் என்றும், விஷச்செடியின் உணர்வினை நல்ல செடி கொண்ட அணுசல்கள் ஜின்னுகளை எடுத்து இதை இணைக்கப்படும் போது விரிவடைந்து அதனுடைய பொருள் நல்லா அந்த உணர்வுக்கொப்ப பொறிகள் கிளம்பி அழகான நிலைகள் வருவது என்ற நிலையில் ஒரு செடிகளையும் பார்க்கிற மலர்களை இதையெல்லாம் ஒவ்வொரு செடிகளையும் விஷயத்தின் தன்மை அளவுகோல் இட்டு இந்த உணர்வோடு சேர்க்கப்படும் போது ரூபங்கள் எப்படி வருகிறது என்று உருவாக்குகின்றான் விஞ்ஞானி பார்க்கின்றோம். ஏன்னா நான் அந்த விஞ்ஞானிகள் என்ன செய்யறான்னு நான் இங்கே உட்கார்ந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் என் குருநாதர் கொடுத்த உணர்வு இந்த அலைகள் ஒன்று அதை நுகர்கின்றேன். நீங்களும் நுகர முடியும், தீமைகள் அகற்ற முடியும், உண்மை உணர்வை வளர்த்துக் கொள்ள முடியும், அருளை உங்களுக்குள் பெருக்க முடியும், இருளை நீக்க முடியும். அந்த சக்தி பெற வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையில் வரும் சிறு திரைகள், இந்த சித்திரை, இந்த வருடம் இதை நீக்கி பழகுதல் வேண்டும். சொல்றது இந்த திரையை நீக்கினால் பொருள் காண முடியும். ஆகவே இப்படி உணர்வுகளை நாம் மனிதன் வாழ்க்கையில் இது முழு நிலமாக ஆகும்போது இந்த பூர்ண பௌர்ணமி என்ற இந்த நாள் சித்ரா பௌர்ணமி திரைகளெல்லாம் நீக்கி முழுமை அடைகின்றது. ஆக திறமையெல்லாம் திரையெல்லாம் நீக்கினால் நாம் முழுமை அடைய முடியும் என்ற இந்த நாள் சித்ரா பௌர்ணமி என்று இங்கே அழைக்கின்றன. ஆகவே இங்கே எண்ணங்கள் பிறந்த ராமன் பிறந்த நாள் என்ன செய்கிறோம்? நவமியில ராமன் பிறந்தான அன்னைக்கு நல்ல காரியமே செய்கிறாருங்கிறாங்க. ஏன்னா அந்த உணர்வு தெரிந்து நல்லதை கெட்டதை அறிந்து நுகர்ந்து தன் வாழ்க்கையை இந்த உணர்ச்சியால் வாழக்கூடிய அந்த நல்ல நாளை காட்டுகின்றனர். சிவன் பிறந்த நாள் உடலுக்குள் இந்த உணர்வின் தன்மை உடலாக்கினாலும் உடலுக்குள் உணர்ச்சி தூண்டி அறிவின் தன்மையாக இருக்கின்ற சிவன் ராத்திரி உயிர் பெற்று இந்த உடல் பெற்ற நாள் நாமெல்லாம் பின் அந்த உணர்வுக்கு தன்மை வரை தெரிந்து உணர்வுகளை அந்த எண்ணங்களால் தெரிந்து அந்த உணர்ச்சிக்கொப்ப வழிபடும் நாள் நவமி. ஏனென்றால் இந்த 9 கோளின் தன்மையும் இணைத்து பல விதமான உணர்வுகளாகி எந்த கோளின் உணர்வுகள் இது அதிகமாகதோ அந்த கோளின் சத்துக்கொப்ப அந்த உணர்ச்சிகள் உருவாகி இந்த செடி உருவாகின்றது. அந்த செடியின் உணர்வை உயிரணு நுகர்ந்தால் இந்த உணர்வின் தன்மை அதன் அறிவாக அதன் நிலையை நுகர்ந்து அது வாழும் சக்தி பெறுகின்றது. என்னை மீண்டும் மீண்டும் சொல்றேன், சாமி சொல்றது அர்த்தம் புரியலையேன்னு விட்டுறாங்க. நான் படிக்காதவன் தான் சொல்றேன். நீங்க படித்தவங்க தெரிந்து கொள்வது கொஞ்சம் சுலபமாக வரும்.
ஏன்னா இதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் செய்கின்றேன். ஏனென்றால் இந்த விஞ்ஞானி எதை எதுவும் செய்கின்றான். கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு லேசா அதிர்வு கொடுத்த உடனே அந்த குழந்தை உள்ளுக்கு என்னென்னலாம் செய்யுது. அப்ப அதிர்வின் வலுவு வரப்படும் போது அந்த குழந்தையின் ரூபங்கள் மாறும். அந்த அதிர்வு வரப்படும் போது உடல் நல்ல அழகான உடலாக இருப்பினும் அது நாளுக்கு நாள் அதிர்வு வேதனை தாங்காது. அந்த உடல்கள் எப்படி குறுக்கிறது என்று. இதை போலதான் கருவிலி வளரப்படும் போது தாய்மார்கள் வேதனை இந்த உணர்வுகள் அதிகமாக நுகர்ந்தால் அந்த விஷத்தின் தன்மை இந்த கருவுக்குள் இரத்தத்தில் கலந்து அதன் உறுப்புகளை மாற்றி அமைத்து விடுகின்றது. குழந்தை தவறு செய்ததா? ஆக எறும்பாக இருந்து கருவாக உருவானது. உருவான நிலையை கருப்பை குறப்பும் போது அந்த தாயின் உணர்வை எடுத்து வளரும் பருவம் பெறுகின்றது. அந்த தாயின் உணர்வை எடுத்து வளரும் பருவம் இருப்பும் போது தாய் புறநிலையிலிருந்து வேதனையானவர்களை நுகர்ந்து அந்த வேதனையின் உணர்ச்சிகளை அது நுகர்ந்து இரத்தத்தில் கலக்கப்படும் போது இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு சேர்த்தவன் என்ன செய்து அவனுடைய ரூபத்தை மாற்றி முக்கோணலாகவும் குறுகிய நிலைகளும் கைகால் அங்கங்கள் குறைந்ததாகவும் மூளை சிதைந்து போறதாகவும் உருவத்தில் மாற்றம் ஏற்படுகின்றது. குழந்தை தவறு செய்ததா? ஆக எறும்பா இருந்தது உடலை போனது மனிதனை பெருக்கும் தன்மை வந்தது. வளரும் பருவத்தில் தாய் நுகர்ந்தால் இப்படி சிதைந்து விடுகின்றது. இப்ப எத்தனை குழந்தைகள் ஊன குழந்தைகளாக இருக்கின்றது. அதை தாய் பற்றி எத்தனை வேதனைப்படுகின்றது. கருவில் இருக்கும்போது வேதனை வளர்த்தது, கருவின் தன்மை வளர்ந்த பின் குழந்தை பார்த்து வேதனைப்படும் அந்த குடும்பமே. இதன் உணர்வு சிறுக சிறுக வளர்த்து கொண்டால் அந்த குடும்ப பாரம்பரியத்தில் இதை போல இருந்தது என்று கதைகளை பேசி ஒரு ஒரு உடலை சேர்த்து விட்டால் அந்த பரம்பரை குணம் கொண்ட அந்த குடும்பத்தில் அந்த கூன குழந்தை கிடந்தது, ஊம குழந்தை பிறந்தது, கைகால் அங்கங்கள் பிறந்தது, அதன் வழியில் ஒன்றும் தெரியாத கருவண்டி அந்த சிசுக்கள் கலந்தது போல இந்த பரம்பரையில வந்து விடுகிறது. அவங்க தவறு செய்தாங்க. நீங்க அந்நியத்தில் சம்பந்தம் செய்யும் போது வேற இடத்துல எடுத்துட்டு வர்றீங்க. அந்த பெண் கொடுத்த இடத்துல இத்தகைய உணர்வு வந்தால் இங்கே வந்தவுடனே இதன் உணர்வு கருவு வந்தாலும் அந்த கருவிலே இதே மாதிரி வித்தியாசங்களாக மாறும். அவங்க தாய் வழியில வந்ததும். தந்தை குடும்பத்தில் இதே போல வந்தால் இந்த கருவின் தன்மை வந்தால் இது தந்தை வழியில வந்தது, அவங்க குடும்பத்தில் இப்படி இருந்தது என்று சொல்வார். இதெல்லாம் நம்ம அறிந்துகின்றோம். அப்புறம் ஜோசியத்தையும் ஜாதகத்தையும் பார்த்து நாம் என்ன பலன் தரப்போகின்றோம்? தீமை என்று தெரிகிறது. இது துடைக்கிறதுக்கு உபாயமும் கொடுக்கின்றான் வேதங்களில். இந்த தீமையை நீக்கி வலிமை பெற்ற உணர்வினை நாம் நுகர்ந்தால் தீமையை நீக்கும் அந்த சக்தி நாம் பெறுகின்றோம். தீமையை நீக்கும் உணர்வை அதிகரித்தால் தீமையை நீக்கி வாழும் உணர்வின் சிந்தித்து செயல்படும் உபாயமும் கிடைக்கின்றது. அதை விடுத்து போட்டு சாமியார்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினா போதும் அப்படிங்கிற நிலைகள் இங்கே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அன்னைக்கு நல்லா இருக்கு. அடுத்து அப்படி என்ன செய்யறீங்க? சாமி சொன்ன வழிகளை நீங்கள் கடைபிடித்தால் நிலையான நிலைகள் இருக்கு. சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனா நல்லா இருந்துச்சு, அப்படின்னு ஒரு சொல்லில் போயிட்டு அடுத்த அப்படி என்ன செய்யணும்? நீங்கள் சங்கட போடுறவன், சண்டை போடுறவன், நீங்கள் பாசத்தோடு இருக்கப்படும் போது ஒருத்தன் வேதனைப்படும், அடப்பாமே நல்ல மனுஷன் இப்படி வேதனை. இந்த உணர்வு நுகர்ந்த உடனே இந்த உணர்ச்சிகள் என்ன செய்கின்றது? இந்த ரத்தத்தில் தான் கலந்துருக்கும். நம்ம அந்த ரத்தத்தில் கலந்த உடனே என்ன செய்யுது? நல்ல அணுக்கள் இது போனோன்னு பிடிக்காத மாதிரில விட்டுரும். அப்போ அது இயற்கையில் சிந்திக்கும் தன்மை போயிடும். இப்போ வியாபாரம் செய்தால் மன வலிமை இல்லாத போயிடும். அப்போ மனமே வலிமை இல்லாத போது மன வலிமை இல்லைன்னா நல்ல சரக்கு எடுக்க முடியாது. ஆனால் நல்ல சரக்கு எடுக்க முடியாது. நல்ல சரக்கு நம்ம இருந்தாலும் கூட நம்ம சொல்லப்பட போகும்போது இந்த உணர்வு பார்த்தப்பன்னு அதில் பதியுது. எடுக்க வரவங்களை பார்த்தோன்னே இந்த சரக்கு மேலே வெறுப்பு வரும். ஏன்னா இந்த உணர்வுகள் மனம் அதில் பட்டப்ப நுகரப்படும் போது துணி மேலே பட்டு இருக்கும்போது நம்ம அப்போ அந்த துணியை எடுப்பதில்லை. இதே போல பல சரக்குகளையும் இப்படி சந்தர்ப்பத்தால் ஏதாவது அப்போ அதுக்கெல்லாம் நம்ம துடைக்கணும் இல்லை. அதான் நமக்குள் இது மறைக்கும் சிறுத்தரையே இதை ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி இது எல்லாம் இருளை வென்றவன் துருவ நட்சத்திரம். அது துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பேரொழியும் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உணர்வினை உடலுக்குள் சேர்த்து அந்த இரத்தத்தில் கலந்து இந்த இருளை மாற்றி பழகுதல். ஆக இது ஒவ்வொரு நிமிஷமும் நாம் ரோட்ல போறோம், தூசிப்படுது, துணியை துவைச்சிடறோம். நாம் ரோட்ல போறோம், இதே பொருளை தொடுறோம், அழுகுப்படுது, சாப்பிட முன்னால் கையை கழுவிடுறோம் இல்லை. அதே மாதிரி ரோட்ல போறோம், ஒருத்தன் வேதனைப்படுகின்றான், அந்த உணர்வு நுகர்ந்தப்ப நம்ம ரத்தத்தில் அழுக்குப்படும். அப்ப அந்த ரத்தத்தில் அழுக்குப்படுறதை நம்ம துடைக்கணுமா இல்லையா? அப்ப இதை என்ன செய்து நம்ம நல்ல உணர்வு இருந்தாலும் பிறருடைய உணர்வுகள் அந்த நல்ல குணத்தில் சித்திரை அதை மாற்றி விடுகின்றது, சிறு திரையா மூடுகின்றது. அந்த வேதனை உணர்ச்சியை தான் முன்னணியில் வருகின்றதை தவிர நீக்க வேண்டும் என்ற நிலையில் வரணும். இதை நீக்க வேண்டும் என்றால் நீக்கியவன் துருவ நட்சத்திரம். அதை எடுத்து நாம் நுகர்ந்து அந்த ரத்தத்தில் கலந்து அது பிரியும். இப்போ என்ன செய்கிறோம்? நம்ம யூரினை பிடிச்சி வச்சுக்கிறோங்க. இந்த ரத்தத்துல இருந்தால் பிரித்து கிட்னி நீராக மாற்றி அதில் சர்க்கரை சத்தோ இரத்த கொதிப்போ கொழுப்பு இதோ இது அப்படின்னு சொன்னோடனே இந்த சிறுநீரில் கொஞ்சோண்டு திரவத்தை ஓட்டினோன்னு என்ன செய்யுது? இது ரெண்டும் பிரித்து காட்டி சர்க்கரை ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு காட்டுது. அதுவே கொஞ்சம் சூடாக்கி பார்த்தோம்னா உப்பு பொறி, இதில் கொஞ்சம் உப்பு இருக்குது. சிறுநீரில் இப்படி பார்க்குறான் விஞ்ஞானி சொல்றத அர்த்தம். அதே சமயத்தில் ரத்தத்தை எடுக்கிறாங்க, அதில் ஒவ்வொரு ஆசிட்டை பார்த்தோன்னு பிரித்து காட்டுது. இதில் உப்பு சத்து இவ்வளவு விகிதம் இருக்குது, சளி சத்து இவ்வளவு விகிதம் இருக்குது, இதில் ரத்த கொதிப்பு சளி இவ்வளவு விகிதம் இருக்குது, சர்க்கரை சத்து இந்த மாதிரி இருக்குது. ரெண்டுக்கும் போதும் போது விஷத்தன்மை கொண்ட உணர்வுகள் இப்படி இருக்குது. இதனால் ஏற்பட்ட உடனே அது வந்து மின்னலின் தன்மை இங்கே வரும். ஆக உணவின் தன்மை அணுக்களின் மாற்றம் ஏற்படும். இந்த ரத்தத்தில் இப்படி இருக்கணும் விஞ்ஞானி கண்டுபிடித்த உணர்வு இந்த டாக்டர்கள் செய்து காட்டுறாங்க.
நீங்க நல்லா இருக்கப்போ இதெல்லாம் நீங்க எல்லாம் படிக்கலையேன்னு நினைக்காதீங்க, நான் படிக்காத வேண்டாம் இது சொல்றேன். அவங்க என்ன செய்தாங்கன்னு குருநாதர் காமிச்சு கொடுத்தார், அதை சொல்றேன். நீங்கள் இப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒருத்தன் கோவிக்கிறான்னு இந்த உணர்வு ரத்தத்துல கலந்துடுச்சுன்னா அவன் எப்படியெல்லாம் தப்பு பேசுறானோ அதெல்லாம் நமக்குள்ள வரும். ஒருத்தன் திட்டட்டும், அதை திட்டு வாங்கணும்னு நினைச்சு இருவனையும் நான் பார்க்குறேன், இதே உணர்வு தான் வரும். அங்கே விளங்கியது நமக்குள்ள வரும். அப்போ அதை நம்ம வராமல் தடைக்கணுமா இல்லையா? இப்போ உங்க நல்ல குணம் காணாமல் போயிடும். அப்போ கணவனை இப்படி பேசிட்டு இருக்காங்களே வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இருள் ஜாஸ்தியாக போகுது, இரு ரெண்டுல ஒன்று பார்க்குறேன்னு சொல்லிட்டு கொலை பண்ண சொல்லு. அப்போ அந்த இருண்ட நிலையில நினைச்சு கொலைகாரனா மாற்றும். கொலைகாரனா மாத்தின நினைச்சது இந்த உணர்வு கொலை செய்யும் உணர்வு போது நாம் கொலைக்கு ஆளாயிரும். இப்ப மனிதனாக உருவான அணுக்களை கொன்றே விடுகின்றோம். நாம கொலை செய்ய தோணுகின்றால் நம்ம நல்ல அணுக்களை நாம் கொல்லுகின்றோம் என்று பொருள். அப்ப அதனுடைய பொருள் என்ன? இது எல்லாம் இந்த மாதிரி நாம் வரப்போகும்போது சிறு நல்ல உணர்வை இதை மறைக்கின்றது. இதுதான் சித்தரை பிறந்த பின் அடுத்து நாம் வரக்கூடிய இந்த மனிதனாக முழுமையான பின் கனியாகும் பருவத்தில் சிறு நிலையும் நாம் மாற்றி அமைத்தல் வேண்டும். வருட பிறப்புக்கே பிடிக்கிறாங்க. எண்ணங்கள் பிறந்த நாள், ராமன் பிறந்த நாள் நவமி அப்படின்னா தெரிந்து வாழக்கூடிய நிலை வேண்டும். உயிரின் தன்மை உடல் பெற்ற நாள் இந்த உணர்வு எதுவோ அதை வளர்த்து அந்த உணர்வின் தன்மை நல்ல உடலாக பார்க்கதான் அந்த உணர்ச்சியை தந்து ஒவ்வொரு உடலும் வளர்கின்றது. எதை உணவாக உட்கொண்டதோ அதவே தேடி சென்று அந்த உடலுக்கு பக்குவம் பெறும். இப்ப இதே போலதான் மனிதன் நல்லதை செய்யும் போது தீமை என்று உணர்வு வந்தால் அது நுகராது விட்டால் வந்துவிடும். நல்லதே வளர்த்துக் கொள்ளலாம். அவன் என்ன திட்டான் பாருன்னு காது கொடுத்து கேட்டுக்கிட்டு என்ன போகணும், அந்த திட்ட உணர்வு நமக்கு வரும். அந்த திட்ட உணர்வு வராதபடி தடுக்கிறதுக்கு அன்னைக்கு அருள் பெற வேண்டும், அவன் பொருளறியும் தன்மை வேணும்னு இது வராது, தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க எத்தனை வேணா திட்டட்டும் உள்ளுக்கு நுழையாது, நம்மளுக்கு கோபம் வராது. என்ன செய்யறான்னு பார்த்தோன்னா ஜுருன்னு வந்தோடனே இருக்கிட்டு அவனை பார்க்குறது தட்டி எறிகிறேன்னு வரும். அப்ப எது இயக்குது? நாம இயக்கிறோமா? நுகர்ந்தது நம்ம இயக்குதா? அது இயக்கிறது யாரு? நம்ம உயிர். இந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் ரத்தத்துக்கு வந்துடும். நம் உடல் உள்ள நல்ல அணுக்களுக்கு இந்த விஷம் போனோம்னா அதுவும் மாறி நம்மளுக்கு அதே உணவாக தேடி நம்மளை அந்த கொலகாரணமே செய்ய வைக்கணும். அப்ப அதனுடைய உணர்வுகள் எப்படி நல்ல விளக்கணம் பண்ணிட்டாங்க. அதனால்தான் இந்த சித்திரை மாதம் பிறந்தவொடனே சிறு திரைகளை நீக்கி மனிதன் இந்த வருஷத்துல எப்படி சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம குருநாதர் சொன்ன நிலையில். ஆக நாம சமையல் கூடத்துல போய் பல காய்கறிகளை போட்டு செய்கிறாங்கன்னா அவங்க போடுற மாதிரி நான் போட்டால் என்ன ஆகும்? அவங்க பக்குவப்படுத்தி வேக வைக்கிற நேரம் பார்த்து ஒன்று பகுதி எடுத்து வச்சிருவாங்க. இன்னொரு காய் கடினமாக வளர்க்கும். அது வேகிறதுக்கு முன்னால் இதை எடுத்து அதை சமத்துக்கு என்ன கடினமாக இருக்கிற வேக வச்சு எடுத்து அரிச்சு வச்சுக்கிடுவாங்க. அப்போ இது சீக்கிரமாக வெந்து போகிறது, இதையும் ரேட்டு சமமாக போட போகும்போது ஒன்று போல இருக்கும். சமையல் தெரிஞ்ச அவங்க அந்த காய்கறியெல்லாம் போட்டாங்க, நான் சாப்பிட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு காய்கறி ஒன்றா போட்டாலும் செய்யும். நேரம் கழித்து வேகக்கூடிய நிலையும் இந்த சீக்கிரம் வெந்து கூட பார்த்தோன்னா ருசி இல்லாமல் போயிடும். ஏன்னா அவங்க செய்கிறாங்க ருசியாக இருக்குது, நம்மளுக்கு ருசி இல்லைன்னு சொல்லுவாங்க.
அதே சமயத்தில் சில பேர் என்ன செய்வாங்க, அந்த பருவம் வரும்போது உப்பை போடுவாங்க. அந்த உப்பு போட்டால் மேல் பருவமாக இருக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, குழம்பு வைக்கும்போது உப்பை போட்டுருவாங்க. இந்த உப்பெல்லாம் காய்கறி இருக்குது. அப்புறம் குழம்புல பார்த்தா உப்பு இல்லைன்னு இதை போடுவாங்க, உப்பாகி போடும். இதெல்லாம் இந்த இயற்கையின் சில நியதிகளில் என்ன நடக்கிறது. சில பெண்கள் அந்த பருவம் பார்த்து சமைச்சிருப்பாங்கன்னா அந்த குழம்பு அவ்வளவு மணமாக இருக்கும். அந்த காலப்பருவம் பார்த்து அதனுடைய அளவு போட்டு அந்த கொதிக்கப்படும் போது நெருப்பு வேக வைக்கிறதுக்குதே, வேகமாக இருக்கிறதுக்கும் சாதாரணமாக வேக வைக்கிறதுக்கும் இந்த நெருப்புலேயே வித்தியாசம் இருக்கும். அவங்க அந்த பருவம் வந்தாச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நெருப்பை தள்ளி விடுவாங்க.